கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்னா மக்கள் களத்துல இருந்து மக்களுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம போராடுறவங்க தான் கம்யூனிஸ்ட்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்க தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்டியலிலிருந்து பெட்டிக்கு மாறிய கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூறியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கம்யூனிஸ்டுகள் என்றால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளை களமாடக்கூடியவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். இன்றைக்கும் மக்கள் மத்தியில கம்யூனிஸ்டுகளுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குன்னா அதனுடைய மக்களுடைய இணக்கமா இருக்கவங்க தான் கம்யூனிஸ்ட். அவங்க உண்டியல் மூலியமா இருக்கு கிடைக்கக்கூடிய சிறு தொகை, நம்மளுடைய போராட்டத்துக்கான சிறு தொகை எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னா ஏழை எளிய மக்களுடைய 5ஓ 10ஓ 20ஓ அந்த மாதிரியான நிதியிலிருந்து தான் அவங்க கட்சி நடத்துறாங்க, இந்த போராட்டத்திற்கான செலவையும் பண்றாங்க. இது ஊரறிஞ்ச விஷயம். அவங்களே சொல்லியிருக்காங்க உண்டியல்ல இருந்து பெட்டிக்கு மாறின. ஆனா அவங்க மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கக்கூடிய நிதிகள் ஊழல்கள் எல்லாம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சினால அதை உண்மைன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் மேல திணிக்கிறதுக்கான வேலையை அவங்க செய்திருக்காங்க. அது மாதிரி தமிழிசை இப்ப வந்து பொய் இசையா மாறிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி சந்திரமுகியா மாறுற மாதிரி மாறிட்டு வராங்க. ஆனா இன்னைக்கு சிஏஜி அறிக்கை மூலியமாக இவங்க ஒரு சாலை போடுவதற்காக ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு நிதின்னு சொல்லிட்டு பல ஆயிரம் கோடி அந்த துவாரகா சாலை போடுவ திட்டத்திலிருந்து எவ்வளவு நிதியை ஊழல் பண்ணாங்கன்னு தெரியும். செத்தவங்க பிஎம் கேர்ல செத்தவங்களுடைய நிதி உடைய மருத்துவத்துல கூட நிதி எடுத்தவங்க தான் இவங்க. ஊழல்வாதிகள்ல வந்து இவங்க 1000 பேர் சொல்லலாம் நம்ம. இன்னைக்கு இது தேர்தல் பத்திரத்துல அதிகமாக முதலாளிங்கிட்ட பணம் பெட்டி பெட்டியா வாங்கினவங்க யாருன்னு கேட்டா இன்னைக்கு பிஜேபி தான். அது வந்து ஊரறிஞ்ச உண்மை. இந்த மாதிரியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். இன்னைக்கு மருந்து விலைலாம் ஏறினதுக்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஏழை எளிய மக்கள்லாம் மருந்து வாங்குவதற்கு இன்னைக்கு பல மடங்கு செலவு பண்ண வேண்டியது காரணம் எதுனா மருத்துவ கம்பெனி கிட்ட ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிகளை வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான ஊழல் வந்து ஏகப்பட்டது இந்த நாடு முழுவதும் செய்துட்டு அவர் மோடி வந்து ஆட்சிக்கு வரும்போது முன்னாடி என்ன சொன்னாரு, 50 மாதங்கள் கொடுங்க இந்த நாடை வந்து பெரிய வல்லரசு நாடா ஆக்கி தரேன். இன்னைக்கு 15 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் முடிஞ்சு 12வது ஆண்டு 13வது ஆண்டு வருது. ஆனா இன்னும் என்ன இருக்கு, ஊழலும் பஞ்சமும் மக்களுடைய தேவை இல்லாம ஆயிரம் நீங்க வேலை இல்லாம ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு இந்த மாநிலம் இந்தியா முழுவதும். இன்னைக்கு இவங்க பெட்டி பெட்டியா எம்எல்ஏக்களை வாங்கி ஆட்சி மாற்றங்களை உருவாக்கி அங்கங்க பிஜேபியை தன்னை ஊடுருவ செய்வதற்காக தான் இருக்காங்க. தமிழிசை பொய் இசையாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பொய் பொய்யாக பேசிக் கொண்டிருக்கிறதா தமிழிசையோட வேலையாக இருக்கிறது. அதனால் இடதுசாரிகளுடைய மக்கள் மனதில் இருக்கக்கூடிய உண்மையாக நேர்மையாக போராடக்கூடிய எளிய மக்களுக்காக களமாடக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மேல கலகத்தை யாராலையும் சுமத்த முடியாது.